വേടനെ അധിക്ഷേപിച്ച ഹിന്ദു ഐക്യവേദി മുഖ്യ രക്ഷാധികാരി കെ പി ശശികല.
റാപ്പ് മ്യൂസിക്കുകളാണ് അവിടെ കയറേണ്ടത്. അതിന്റെ പേരിലാണ് അവിടെ ക്രമസമാ
அனைவருக்கும் வணக்கம். யார் இந்த வேடன், யார் இந்த வேடன் அப்படின்னு தான் ஒரு பாஞ்சு நாளாக கேரளாவில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க வந்து யார் இந்த வேடன், யார் இந்த வேடன் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. அவரை பற்றி பேசியிருக்காங்க. நம்ம வந்து மார்தொட்டி சொல்லலாம், நம்மளுடைய வேடன் வந்து நம்மளுடைய பச்சை தமிழன், இலங்கையை சேர்ந்த பச்சை தமிழன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது இவருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது உண்மையாலுமே சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் பிளாட்பாரத்துலேருந்து வந்தேன்டா, பிளாட்பாரத்துலேருந்து வந்து நான் இப்போ கோடீஸ்வரனாக இருக்கேன், ஜீரோ டு ஹீரோவாக இருக்கேன்பாங்க இல்லையா. உண்மையாலுமே அதே மாதிரியே ஜீரோலேருந்து ஹீரோவுக்கு வந்தவருங்க. பிளாட்பாரத்தில் இருந்து மிகப்பெரிய ஆளாக, மிகப்பெரிய மக்கள் ரசிக்கிற, மக்கள் கொண்டாடுற, மக்கள் ஆர்ப்பரிக்கிற, இளைஞர்கள் மனசில் வந்து குடி ஒன்றிருக்கிற, சாதி மதம் பார்க்காம எல்லாருமே வேடா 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 அப்படின்னு சொல்லி அந்த ஆதரவு கொடுக்குறாங்கன்னா அந்த அளவுக்கு இவர் வந்து சம்பவம் பண்ணியிருக்கிறாரு. சரி, இந்த நேரத்தில் இவர் ஏன் வந்து இப்போ பேசு பொருளாக மாற்றப்படுறாரு அப்படின்னா, சங்கிகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவர் வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு, குரலற்றவரின் குரல் அப்படிங்கிற ஒரு பாட்டு. அதில் வரக்கூடிய ஒரு சில லைன்கள், நான் பாணனல்ல பறையனல்ல துடியனல்ல, நீ வந்து தம்புரானும் அல்ல தம்புரானு எனக்கு மயிரும் அல்ல அப்படின்னு. அந்த தம்புரான் அப்படின்னா அந்த பிராமணர், இங்கே எப்படி பிராமணரோ அங்கே வந்து பிராமணர்கள். இந்த பாட்டு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பாடினது சமீபத்தில் ஒரு ஸ்டேஜில் வந்து பாடுறாரு. அப்போ இந்த பாட்டை கேட்டோன்னே சங்கியல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம தம்புரானே மயிர் இல்லை அப்படின்ட்டான்னு சொல்லி இந்த அம்மா இருக்குல்ல, இந்த அம்மா போன்ற வலதுசாரி ஆட்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாண்டி இவரை குறிப்பிடும் போது பாண்டி பைய வந்து ரேப்பாடல் பாடுறானா, பாண்டி பைய தமிழர்களை அந்த பிராமண கூட்டம் வந்து கேரளா பிராமண கூட்டம் வந்து பாண்டி பாண்டின்னு சொல்லும். அப்போது அந்த சொல்லுது பாண்டி பைய பாட்டை போட்டு நம்ம வந்து இழிவுபடுத்துறதா, அவன் சட்டை போடாமல் அவன் பாடுற விதமும் அவன் பண்ணுற விதமும் அதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லி இந்த பொருளையை வந்து கலப்புறாங்க. இந்த பொருளை கலப்பிட்டு இருக்கும்போதே அவர் வந்து கஞ்சா வச்சுட்டாருங்க. எப்படி சவுக்கு சங்கரை கைது பண்ணாங்க, கஞ்சா வச்சுருக்காரு, ஊரில் இருக்க எல்லாமே எல்லாம் பண்ணுவானுங்க, போதைப் பொருளை விற்பானுங்க. ஆனால் அப்படி சொன்னாங்க இல்லையா, அதே மாதிரி இவரை கைது பண்ணியிருக்காங்க. அது க அதாவது இதில் நீங்கள் ஒரு சோகம் கேட்டிங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து இவர் மிகப்பெரிய பாடல், ஒரு பாடல் வந்து ஹிட் ஆகுது, இவர் ஒரு முகமாக அறியப்படுறாரு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவங்க அம்மா இறந்துடுறாங்க. இப்போ இவங்க அம்மா கதை நம்ம அடுத்து சொல்கிறேன். அவங்க அம்மா கதை கேட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப, அதாவது வலின்னா வலி, எங்கள் வீட்டு வலி உங்கள் வீட்டு வலி, அதாவது ரண கொடூரம்பாங்க இல்லையா, வாழவே முடியாத ஒரு பெண் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாவோட சோகம். சரி, இப்போது இந்த இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாட்டு பாட்டாருன்னொடனே அவர் மேலே வந்து ஃபஸ்ட்டு கஞ்சா வழக்கு போடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் பெயிலில் வர்றாரு. பெயிலில் வந்து அவர் வந்து இருக்கிறாரு. அப்போது திருப்பி என்ன கேஸ் போடுறாங்க, இவர் வந்து ஒரு புலியை வந்து பல் இருக்கு இல்லையா, அந்த பல்லை வந்து வச்சுருந்தாரு, இவர் வேட்டையாடுவாரோ, இவர் வேடன்னு பேர் வச்சுருக்காரு அப்படிங்கிற மாதிரி திருப்பி ஒரு வழக்கு.
அப்போ இவரை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. தொடர்ந்து இந்த பாஜக சங்கியில் வந்து இவருக்கு எதிராக வந்து பண்ணிருக்கிறாங்க. அப்போது இந்த வேடனை வந்து பார்த்திங்கன்னா ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பல பேர் வந்து வேடன் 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 நாங்கள் ஆதரிப்போம், வேடன் ஒரு நல்ல பையன், வேடன் வந்து ஒரு சமூகத்துக்காக குரல் கொடுக்கக்கூடியவர், சாதி பாகுபாடுக்காக குரல் கொடுக்க வேண்டியது, மத பாகுபாடுக்காக குரல் கொடுக்கக்கூடிய நபர், அது மாதிரி ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு நபர், இவரையே நீங்கள் கைது பண்ணுறீங்க, இவருக்கு ஏன் குடைச்சல் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த கேரளா மக்கள் இந்திய மக்கள்லாம் சேர்ந்து இவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. பாஜகவை போட்டு பொழக்கிறாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இதில் இப்போ உங்கள் அம்மா யார் அப்படின்னு பார்க்கும்போது தான் உண்மையாலுமே வந்து ரத்த கண்ணீர் வரும் அப்படின்னு சொல்லுவாங்களே, வாழ்க்கை ரத்த ரத்த கண்ணீர் தான் அவங்க அம்மாவுடைய வாழ்க்கை. அவங்க வந்து இலங்கையில் பிறக்கிறாங்க. இலங்கையிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வர்றாங்க. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தெரியும் இல்லையா, தொண்ணூறுகளில் வந்து நம்மளுக்கு சாதகமாக வந்திருக்க வேண்டியது எல்லாமே போச்சு. அது ஒரு ஒரு சோக வரலாறு, நம்மளுடைய வரலாறு அங்கே. அப்போ அவங்க அம்மா இங்கே வர்றாங்க. வர்றவங்க திருச்சி முகாமில் வந்து இருக்காங்க. திருச்சி முகாமில் இருக்கும்போது முரளி, இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிரசன்தாஸ் முரளிங்கிறாங்களே, அதில் முரளி அப்படிங்கிறது அவருடைய தகப்பனாருடைய பேர். அப்போ முரளியை வந்து அவங்க அம்மா திருமணம் பண்ணுறாங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் திருச்சியில் வாழ்ந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் செட் ஆகலை, வேலை வாய்ப்பு இல்லை, எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் கூட்டி பக்கத்தில், மதுரை பக்கத்தில் கொஞ்ச நாள் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி, நம்ம அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையில் கேரளாவை சேர்ந்த நபர் அப்படிங்கிறனால நேராக கேரளாவுக்கு திருச்சூர் போகிறாங்க. சரி போய் ஏதோ அங்கே வீடு கீடு இருக்கும், அங்கே வந்து இருப்பாங்கன்னு பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏதோ லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க, ஏதோ வாழலாம் நம்மளால் அப்படிங்கிற அந்த ஒரு குருட்டு தைரியம் இருக்குல்லையா, அதில் வந்து போகிறாங்க. பார்த்தா இடம் இல்லை. கடைசியில் அந்த அவரே ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அவங்க அம்மா வந்து தன்னுடைய வாழ்க்கை எங்கே ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு பேப்பரில் பேட்டி பேப்பரில் படித்தேன். அதில் என்னென்னா, பிளாட்ஃபாரத்தில், அதாவது அந்த பிளாட்ஃபாரத்தில் நாலு பக்கம் தா அதான் மேலே மட்டும் தார்ப்பாய் போட்டு அந்த இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வீட்டில் வந்து இந்த நம்ம வேடனுடைய அம்மாவும் அவருடைய அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து இருக்கிறாங்க. இப்போ இந்த பையனுக்கு எப்படி இவ்வளோ தூரம் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சாதி பாகுபாடு ஏற்றத்தாழ்வுக்கு எதிராக எதனால இவர் இவ்வளோ தூரம் பேசுகிறார் அப்படின்னா, அந்த ஒரு சிறு வயசில் அவர் பட்ட கஷ்டங்கள் தான் அவரை வந்து அந்தளவுக்கு அந்த பாட்டுகளில் வந்து பாட வந்து வச்சிருக்கு. அந்த வரிகள் வந்து அந்தளவுக்கு வீரியமாக இருக்குது. அவருடைய பாட்டில் வந்து நீ பாணன்னா பறையன்னா புலையன்னா நீ வந்து தம்புரான் என்ன பெரிய ஹம்புரான்னா எனக்கு வந்து மை அப்படிங்கிறார்ல, அந்த ஒரு இது எங்கே வருதுன்னா இங்கே தான். இலங்கையிலேருந்து வந்து இங்கே வந்து திருச்சூரில் என்ன பண்ணுறாங்க, ஒரு புற அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய அந்த புறம்போக்கு இடத்துல ஒரு தார்ப்பாயில் வந்து இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வேடன் முதல் பையன் பிறக்கிறான், அதுக்கப்புறம் ரெண்டாவது பையன் வேடன், மூணாவது ஒரு தங்கச்சி, மொத்தம் வந்து ஒரு மூணு மூணு பேர். ரெண்டாவது பையன் தான் வேடன். இந்த வேடனுங்கிற பேர் இங்கே இவ்வளோ இவ்வளோ கஷ்டம்.
இது வந்து கஷ்டம்னா நம்ம வந்து சொல்லி மாளாது, சரியா? இப்போ நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க, ஓரளவுக்கு நம்மளை படிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பத்தாவது முடிச்சுட்டு ஏதோ நம்ம வேலைக்கு போகிறோம், எட்டாவது முடிச்சுட்டு வேலைக்கு போகிறோம், இருக்கிற வீடு இருக்குது, இல்லாட்டினா அட்லீஸ்ட் ஒரு வாடகை வீடு இருக்குது. இப்போ நான்லாம் வாடகை வீட்டில் தான் இருக்கோம் பல வருஷமாக. அப்போது வாடகை வீட்லையாவது இருக்கோங்கிற மாதிரி தானே இருக்குது. ஆனால் எதுவுமே இல்லாமல் ஒருத்தன் வந்து அது ரோடு தான், அப்படி தான் சொல்லணும். அந்த பிளாட்ஃபார்ம்னா என்னங்க, ரோடு தானே. அந்த ரோட்டில் பிறந்த பையன் அவனுக்குள்ள ஒரு கலை ஆர்வம் வந்து இருக்குது. இந்த அதாவது என்னென்னா பேஸாக இவருடைய பேசிக் என்னென்னா நல்லா தமிழ் படிப்பார், நல்லா தமிழ் வந்து எழுதுவார். அதே மாதிரி அந்த மலையாளத்துலேயும் மலையாளம் படிப்பார், மலையாளம் எழுதுவார். நல்ல நாலேஜ்டு பர்சன், படிக்கலை ஆனால் நாலேஜ் வந்து வளர்த்துருக்காப்புல. அப்படி இருக்கும்போது இவருக்கு வேடன் அப்படிங்கிற பேர் எங்கே வந்துச்சுன்னா, அதாவது சிறு வயசுலேருந்தே இவர் கருப்பாக இருக்காரா அப்படின்னு சொல்லி இவரை ஒடுக்கியிருக்கானுங்க. அதான் ஒரு சம்பவத்தை வந்து சொல்லணும் அப்படின்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேரளாவில் வந்து திருச்சூரில் ஒரு வெள்ளம் வந்துடுது. வெள்ளத்தில் நிறையா பேர் பாதிக்கப்படுறாங்க. அப்போது இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் ஒரு ஹெல்ப் பண்ண போகிறார். எங்கேயாவது ஒரு வெள்ளம் அப்படின்னா நம்ம கொண்டு போய் துப்பட்டியவோ ஒரு ப்ரெட்டு பாக்கெட்டோ அது மாதிரி கொடுப்போம்ல. அப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இவரை சாதியை சொல்லி நீ வந்து இது பண்ணுறதா, இவருடைய அந்த குறிப்பிட்ட சாதி, இவங்க அப்பாவுடைய குறிப்பிட்ட சாதி குறிப்பிட வேணாம்னு நினைக்கிறேன், அந்த சாதியை சொல்லி நீ வந்து எங்களுக்கு உதவுறதா, ஓ கருப்பன் நீ கருப்பன் அப்படின்னு சொல்லி இவரை வந்து இது பண்ணி இவர் வந்து மட்டம் தட்டுறாங்க. கொஞ்சம் நஞ்சம் கஷ்டப்படலை மனுஷன் சிறு வயசுலேயே. இவருக்கு வயசு இப்போ வந்து தொண்ணூற்றி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா முப்பது வயசு தான். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காப்புல. அப்படி கஷ்டப்பட்டு தான் அந்த ஒரு அந்த பாடல்லாம் வந்து அவர் எப்படி பாடுறாருன்னா இந்த வழிகள் மூலியமாக தான் பாடுறாரு. அப்போ இந்த வேடனுங்கிற எப்படி பேர் வந்துச்சு அப்படிங்கும்போது அதுலேயும் கஷ்டம்தான். சில பேர் சொல்கிறாங்க, அவர் வந்து அந்த சிறு வயசில் படிச்சுட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்க ஆறுகள் க அந்த தண்ணி குளங்கள்லாம் வந்து மீனை வந்து வேட்டையை ஒரு வேடன் எப்படி வந்து அம்பு குறி வச்சு அம்பில் வந்து அடித்து அந்த இரையை எடுப்பானோ அதே மாதிரி எடுப்பார். அதனால அவருக்கு வேடன்னு பேர் வச்சிட்டாங்க. வேடன் அப்படின்னா அது பாசிட்டிவ் சைடில், நேட்டிவ் சைடு தான் ஃபுல்லாக. அவர் வந்து டே வேடா வேடா வே வேட்டைக்காரா வேடா அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதை டீக்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸ்கூலில் படிக்கிற ஆசிரியர்லேருந்து அந்த பசங்கள்லேருந்து அந்த ஏரியாக்காரன் எல்லாமே வந்து இவன் வேடனு கருப்பன், அந்த நிறத்தை வச்சு அவர் வந்து டிகிரேட் பண்ணுறது, சாதியை வச்சு டிகிரேட் பண்ணுறது, அவர் பேரை வந்து அந்த கிரந்தாஸ் அப்படிங்கிற பேரை சொல்லாமல் முரளி எதுவும் சொல்லாமல் அந்த வேடன் வேடன்னு சொல்லி அவரை டிகிரேட் பண்ணியிருக்காங்க. அப்போது அந்த பையனுக்கு ஒரு வெறி வருது, நம்ம வந்து இதை சாதிக்கணும், இந்த இந்த இது ரேப்பை செயலை வந்து சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பல ரேப் கலைஞர், ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுயமாக பாட்டு எழுதி அந்த சுயமாகவே தானே மெட்டு போட்டு, இது வந்து ரொம்ப சிரமம். தானே பாட்டு போட்டு தானே மெட்டு தானே எழுதி தானே பாடுறது வந்து ரொம்ப இது. அதான் அந்த ரேப் பாடல்கள் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த வழிகளை வந்து கடத்தக்கூடியது. அது பல பேர் இவர் இன்ஸ்பிரேஷனாக வந்து சொல்கிறாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா பையன் வந்து கிளிக் ஆயிடுறான். அதில் வந்து எடுத்தோடனே முதல் பாட்டு போடுறாங்க, வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் குரலற்றவர்களின் குரல்னு. அந்த பாட்டில் தான் இந்த வரிகள்லாம் வந்து வருது. உண்மையாலுமே அந்த பாட்டு வந்து ரெண்டு கோடி பேர் வந்து பார்த்துருக்காங்க. கேரளாவில் மேக்ஸிமம் மக்கள் தொகையை வந்து பார்த்திங்கன்னா மூணு கோடி என்னமோ தான் இருப்பாங்க, மூணு மூணு கம்மி தான். அதில் ரெண்டு கோடி பேர் வந்து கேரளா மீடியா கேரளா மக்கள் பார்த்துருக்காங்க. அப்போது அவருடைய பாட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வீரியமாக இருக்குது. இப்போ இதுதான் அவருடைய அந்த பேக் ஸ்டோரி. ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு பையன். அதாவது இவன் வந்து எப்படி இவ்வளோ புகழ் பெறாங்கிறதே நம்மளுக்கு வியப்பு தான். அதாவது ஒரு திறமை இருந்துச்சு அப்படின்னா முன்னேறலாம் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு உதாரணம். ரெண்டாவது, அந்த இதில் வந்து தன்னுடைய அறிவை பயன்படுத்தி அந்த மக்கள் விடுதலைக்காக பேசணும், ஏற்றத்தாழ்வுக்காக பேசணும், அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வேறு லெவலு. ரெண்டாவது, இவர் ஸ்டேஜ் ஏறினார்னா ஒரு அட்டிடியூடு. அதாவது சில பேர் வந்து மேடையில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, காதல் பாடல்கள்லாம் பாடுவாங்க, அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு உணர்ச்சி வராது. ஆனால் அந்த ரேப் பாடல்கள் என்ன அப்படின்னா அது அப்படியே அந்த உணர்ச்சியை வந்து கடத்துவாங்க. அப்படியே இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டைலாக வந்து அந்த ஷர்ட் போடாமல் அந்த ஒரு டிஷர்ட் போட்டு அது பாடும்போது பார்த்திங்கன்னா அந்த இசை நிகழ்ச்சிகளில் பிரமிப்பாக பிரமிப்பு, வேடன்கிற ஒரு பிரமிப்பு தான். இவன் வந்து முன்னுக்கு வர முடியுமான்னா வர முடியாது. ஏன்னா ரொம்ப லோவஸ்ட் லோ, உதவிக்கு எவனுமே இல்லை. அப்போ எப்படி இவர் வர்றாருன்னா, ஒரு எர்ணாகுளத்தில் ஒரு போராட்டம் நடந்திருக்கு, அங்கே போய் பைய பாடிட்டான். இவனுக்கு இவருக்கு யார் வாய்ப்பு கொடுப்பா? அந்த போராட்டத்தில் என்ன பண்ணுறாருன்னா, இவர் இவருடைய பாட்டை போட்டு பாட்டில் வந்து சம்பவம் பண்ணிட்டாப்புல. அப்போ அதன் மூலியமாக தான் இந்த வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் பாட்டு எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு சில சோர்ஸ் எல்லாம் சில பேர் உதவுறாங்க. அதன் மூலியமாக அந்த பாட்டு வருது. பாட்டு மூலியமாக வேறு லெவலில் பிரம்மாண்ட நாயகனாக மாறுறாப்புல. கேரளாவை பொறுத்த வரைக்கும் பட்டி தொட்டியெல்லாம் வேடன் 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 தான். சாதியாவது மாதம் தூக்கி ஓரமாக போடுங்கடா, வேடன் வர்றானா நாங்கள் வர்றோம்டான்னு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருங்க. இவர் ஒரு கூட்டத்துக்கு போனார் அப்படின்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் சாலிடாக. இப்போ இங்கே இருக்க நடிகன் விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆள் வந்து பல சோப்புகள் போட்டு அந்த மாதிரி தான் ஒரு புரட்சி இருக்கு. இந்த பையன் முழுக்க முழுக்க வேறு லெவல். அதில் இவருடைய பின்னணி, இதில் அவர் வந்து அவங்க அம்மாவை குறித்து ஒரு பாட்டே பாடியிருக்காரு. அந்த பாட்டெலாம் பாடினா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து அது தூக்கிடுவாங்க, சேனலே தூக்கிடுவாங்க. அவரோட அந்த அந்த அவர் இலங்கை தமிழர் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அதை நாட்டை அதை சொல்ல முடியாது, உடனே தூக்கிடுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது யூடியூப் சேனல் வைங்களேன். அப்போது இதெல்லாம் இந்த மாதிரி போயிட்டுருக்குது. இதில் அந்த ரெண்டாயிரத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் இவர் மா வர்றாரு, அவங்க அம்மா ரெண்டாயிரத்தி இருபது இறக்குறாங்க. ரொம்ப சோகம், ரொம்ப சோகம். அப்போ அப்படிப்பட்ட பின்னணியில் இருக்கிறான், ஒரு தமிழனாக இருக்கிறான். அப்போ அவள் வந்து முன்னுக்கு ஏறும்போது இந்த சங்கி கூட்டம் வந்து பார்த்தீங்களா உங்களை தம்புரான பிராமணர்களே ஒரு மயிர் இல்லை அப்போ அப்படின்னு அவன் ஒரு புழுதியை கிளப்புறான், புழுதி வாரி இறக்கிறான். ஆனால் கேரளா மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அவள் எங்கள் ஆளு, எங்களுடைய அச்சன், எங்களுடைய அப்படின்னு சொல்லி கேரளா மக்கள் பூரா வந்து ஏற்றுக்கிட்டாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, ஆட்டவும் முடியாது, அசைக்க முடியாது. திருப்பி அதாவது ஜெயிலுக்கு போயிட்டு போயிட்டு வர்றாப்புல, மொதல் தடவை ஜெயிலுக்கு போகிறாப்புல, ஒரு நாலு நாள் இருக்காப்புல, வெளியே வர்றாப்புல, திருப்பி ஜெயிலுக்கு போகிறாப்புல, திருப்பி நாலு நாள் வெளியே வர்றாப்புல, வெளியே வந்து ஸ்டேஜ் ஏறுறாப்புல, லட்சக்கணக்கான கூட்டம். அப்போது இவர் தான் இவர் தான் இவருடைய பேக்ரவுண்டு. உண்மையாலுமே வந்து ரொம்ப பெருமையாக இருக்குப்பா ஒரு தமிழனாக இருந்துக்கிட்டு. அதான் ஒரு அதுல இதில் இந்த இந்த இவருடைய கேரக்டர் என்ன அப்படின்னா, இப்போது சில பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, கருணாநிதியெல்லாம் இருக்கிறாங்கன்னு வைங்களேன், இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து என்னென்னா குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். இந்த விஷால் ரெட்டியெல்லாம் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி தெரியும். தன்னை வந்து தமிழன் அப்படின்ட்டுக்குவாங்க. அதாவது தெலுங்கராக இருக்கிறாங்க, தன்னை தமிழன் அப்படின்ட்டுக்குவாங்க. ஆனால் இந்த பையன் ஆமாடா நாங்கள் வந்து இலங்கைக்காரங்க தான்டா, நான் ஒரு இலங்கை தமிழன் தான்டா, எங்கள் அம்மா இதான்டா, தமிழை அவ்வளோதான், that's all your honour. எங்கள் அப்பா கேரளா, எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா எங்கள் உங்கள் அப்பா மலையாளி, அவன் எங்கள் அம்மா கேரளா, எங்கள் அம்மா தமிழ்நாடு, தமிழ், அந்த இலங்கை தமிழை போட்டு உடைக்கிறாங்க, நெத்தி போடா போட்டு உடைக்கிறாங்க. ஒரு தமிழை உண்மையாக இருப்பான்னா இவன் தான்டா. எங்கே போனாலும் இனத்தை மாற்றிக்கிட்டு அவங்க சென்னையில் பிறந்தோம், சென்னையில் வளர்ந்தோம், சென்னையில் வாழ்ந்தோம், நாங்கள் தமிழ். ஆ நான் யார்? எங்கள் அம்மா யார்? இலங்கை தமிழர், அவ்வளோதான், that's all. எங்கள் அப்பா கேரளா, எங்கள் அப்பா மலையாளி. உண்மையாக இருக்கவனுக்கு பேர் தான்டா தமிழன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.